நம்ம வந்து பீட்ரூட் மால்ட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அரை கிலோ பீட்ரூட் எடுத்துருக்கு அரைச்சி அதை வந்து போட்டுக்கிறோம். ஏன்னா கால் கிலோ கால் கிலோவாக ரெண்டு கிணத்துல அரைச்சி வச்சுருக்கோம். அதை தான் இப்போ வந்து போட்டுக்கிறோம். சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா கிண்டிக்கிடுவோம். கிண்டிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துக்குருவோம். சர்க்கரை புடையில் டானிக்கு கொடுக்குறாங்கல்ல, அந்த அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அரை கிலோ நாட்டு சர்க்கரையை பீட்ரூட் மால்ட்டுக்கு நம்ம பண்ணணும். கவர் வச்சுக்கோ. இப்போ இந்த பீட்ரூட் மால்ட் பண்ணுறோமா, அந்த தண்ணி லைட்டாக ம தண்ணி ஊற்றலை, லைட்டாக தான் தொளிச்சோம். அந்த தண்ணி வற்றவும் அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த அரை கிலோ நாட்டு சர்க்கரையை வந்து இதில் வந்து கொட்டணும். இந்த தண்ணி வற்றவும் சர்க்கரை புடையில எப்படின்னு பார்த்துக்குருவோம். இப்போ அரை கிலோ பீட்ரூட் மால்ட் பண்ணுறோமா, இப்போ அதுக்கு வந்து அரை கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கோம். அதை வந்து கொட்டிக்கிடுவோம். மித்தெல்லாம் எடை போட்டு காமிச்சிருக்கேன். ஆனால் இதை வந்து எடை போடல, ஏன்னா இது எல்லாத்துக்குமே தெரியும் அரை கிலோ தான் சொல்லிட்டு பாக்கெட்டு. அதனால் நான் வந்து எடை போட்டு காமிக்கலை. இப்போ இது நல்லா கிண்டிக்கிடுவோம். இப்போ இந்த நாட்டு சர்க்கரை போடவும் தண்ணி ஆயிடுச்சு. இது வந்து எப்படின்னா நல்லா இதெல்லாம் நல்லா வற்றி ஓரளவுக்கு உங்களுக்கு பிரிஞ்சு அப்படியே பின்னி வரையில தான் உங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல லெவலுக்கு இது பீட்ரூட் மால்ட் வந்து ரெடி ஆகிருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அந்த டயத்தில் தான் நம்ம முந்திரி அரைச்சி வச்சது, பாதாம் அரைச்சி வச்சது, ஏலக்காய் பொடி பொடி பண்ணி வச்சுருக்கோம்னா அதை நம்ம போட்டுக்கணும். அது தண்டி இதை நல்லா கிண்டிக்கணும். இதை கிண்டிட்டு ஓரளவுக்கு நம்ம மா பாதாம் பிஸ்தா போடையில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம நாட்டு சக்கரை போட்டு பீட்ரூட் மால்ட் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப தெரிக்குது. இங்கே பார்த்தீங்களா, செவரெல்லாம் தெரிக்குது. பார்த்து தான் பண்ணணும் இதை வந்து. ஆ கையெல்லாம் தெரிக்குது. பீட்ரூட் மால்ட் பண்ணுறது மேலாம் தெரிச்சு பூரா அதுவே சுட்டு புண்ணாயிருதுங்க. இது வந்து இன்னும் அடுப்பில் இருக்கணும். இப்போ இப்படி பதம் பார்க்குறது வந்து இப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ இது ஒன்று சேருது. அது சேராமல் இருந்தால் தான் இது வந்து கம்பி பதத்துக்கு நல்லா வந்திருக்கு அப்படின்னு நம்மளுக்கே இது வந்து நல்லா தெரியும். இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கா. இப்போ வந்து பாதாம் எடுத்து ஐம்பது மணிக்கு வச்சுருக்கோம்ல, அதை கொட்டிக்கணும்.
இப்போ வந்து முந்திரி ஐம்பது பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து ஏலக்காய் வந்து நம்ம உலக்கில் நுணுக்கி வச்சுருக்கோம், அதையும் இதுக்கு தேவையானது போட்டுக்கிடுவோம். ரொம்ப போட்டாலும் உங்களுக்கு ஒரு மாதிரி இதாக இருக்கும், அதனால் அளவாக தான் போட்டிருக்கேன். இப்போ இப்படியே வச்சோம்னா பீட்ரூட்டு ஜாமாக இருக்கும். இப்போ பீட்ரூட் ஜாம் பண்ணலை, பீட்ரூட் மால்ட்டு பண்ணுறோம். இப்போ சாப்பாடு வாங்கணும்னு நம்ம பாட்டுக்கு இதை ஒரு பாட்டில் எடுத்து வச்சுட்டு ரெண்டு ப்ரெட்டை வாங்கி இல்லை தடவி சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். பிள்ளைகளுக்கும் கொடுத்துக்கலாம். நம்மளும் எங்கே போனாலும் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிறலாம். பாருங்க, செவுரு பூரா தெரிச்சுங்கிறங்க, பூரா அசிங்கம், செவுரு பூரா இதாயிடுச்சு. ரொம்ப பார்த்துக்கணும், அந்த மேலெல்லாம் தெரிச்சு இன்னும் நம்மளுக்கு கம்பி பதத்துக்கு வரல இல்லைங்க. ஒன்று சேர்த்து பார்த்தீங்களா, இன்னும் வரல. அப்போ இன்னும் இதெல்லாம் நல்லா வற்றணும். வற்றி இப்படி திரண்டு வரையில தான் நம்ம வந்து ஃபேன் காற்றுல வச்சு இதை எப்படின்னு சொல்லி நம்ம இதை வந்து தூளாக்கணும். இப்போ கிண்டிட்டு பார்த்துக்குறோம் இறக்கையில் எப்படின்னு. இப்போ பீட்ரூட் மால்ட்டு நம்ம என்ன ரெடி ஆகணும். இதுக்கு வந்து பதம் மட்டும் நம்ம பார்ப்போம். இதுக்கு பதம் எப்படி பார்க்குறதுனா, இப்படி கோடு போடுவாங்க, சரியா? கோடு போட்டால் டக்குன்னு வந்து சேர்றது தான் பதம் வந்து உங்களுக்கு தண்ணி இருக்குன்னு அர்த்தம். இப்பயுமே இதில் வந்து லைட்டாக வற்றணும். வற்றி நம்மளுக்கு ஒரு அளவுக்கு நல்லா வரையில இது அப்படியே லேபிய மாதிரி உங்களுக்கு திரண்டு வரும். இன்னும் வந்து இது கொஞ்சம் லைட்டாக திரண்டு வரணும். திரண்டு வந்த பிறகு அதுக்கப்புறம் ஃபேன் காற்றுல வச்சு நம்ம வந்து இது இன்னும் கொஞ்சம் லைட்டாக திரணும். நம்மளுக்கே தெரியும், இது அப்படியே திரண்டு இப்படி வரும். நம்மளால் இதை வந்து இறுக்கி பிடிக்கும், கிண்ட முடியாது. அவ்வளோ கஷ்டத்தோடு தான் இது வந்து கிண்டணும். அடுப்பு ரொம்ப ஏற்றி வச்சோன்னா பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால சிம்மில் வச்சு தான் நான் வந்து கிண்டுறேன். இதை இப்படிதான் திரளுது. இந்த இப்படி திரளணும். தண்ணியாக இருந்துச்சுன்னா அப்படி திரளாது. தண்ணி வற்றி இருந்தால் அது வந்து திரண்டு நல்லா வரும் இல்லைங்களா? இப்படி இருக்கனால தான் நம்மளுக்கு திரளுது. ஒன்று சேர்ந்துருச்சா எல்லாமே தனித்தனியாக இல்லாமல் இப்போ தான் நம்மளுக்கு திரண்டுக்கிட்டு வருது பீட்ரூட் மால்ட்டு.
பீட்ரூட் மால்ட்டுன்னு ஈஸியாக சொல்கிறோம், அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, கையே வலிக்குது. இது எத்தனை பேர் கிண்டுறேன், என் மகன் கிண்டி, நான் கிண்டி, என் மருமக கிண்டி, எங்கள் அடுப்பும் வே வேஸ்ட் ஆயிடுச்சு, பூரா தெரிச்சு. இன்னும் லைட்டாக மட்டும் தரலணும். நல்லா வேர்க்குது உடம்பு. இப்போ நல்லா நம்ம வந்து கிண்டியாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா திரண்டு பாருங்கள், எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சா. இதை வந்து இன்னும் லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு எடுத்துட்டு நம்ம ஃபேன் காற்றுல வச்சுக்கிறோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கிண்டி திரண்டு வந்துருச்சு. இதை ஃபேன் காற்றுல கொண்டு போய் நம்ம வச்சு நல்லா கிண்டணும். அடுப்பு அமர்த்திக்கிடுவோம். இப்போ இதான் பக்குவம். இப்போ நம்ம அந்த அளவுக்கு நம்மளுக்கு பின்னி வந்துருச்சு. இதை ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சு நம்ம பொடி பண்ணி இப்போ நம்ம கிண்டி இறக்கிட்டோம். இதை வந்து ஃபேன் காற்றுல வச்சு நம்ம நல்லா கிண்டணும், கெட்டி சேர விடாமல் கிண்டணும். இப்போ பாருங்கள், பீட்ரூட் மால்ட்டு நல்லா ஆறிடுச்சு. இன்னும் லைட்டாக ஆறணும். நல்லா கொஞ்சம் ஆறுனா தான் நம்ம பொழு பொழுன்னு இருக்கும். பாருங்க எந்த அளவுக்கு இதை கிண்டுறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடுது, கைவலியே வந்துடுது. பீட்ரூட் மால்ட்டு கிண்டுறதுக்கு முன்னாடி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஃபேன் காற்றுல வந்து நல்லா ஆறுச்சுன்னா இது வந்து பொழு பொழுன்னு வந்துடும். நம்ம வந்து பெரிய மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பாட்டில், கண்ணாடி பாட்டிலோ பிளாஸ்டிக் பாட்டிலோ எதுலேயோ போட்டு நம்ம பாட்டுக்கு வச்சிடலாம். பால் ஆற்றி நம்ம பாட்டுக்கு ரெண்டு ஸ்பூனை போட்டு ஆற்றி குடிச்சுக்கிறலாம். ஃபேன் காற்றுல ஆற ஆற தான் உங்களுக்கு வந்து பொழு பொழுன்னு வரும். இப்போ இதை கிண்டிட்டு பார்த்துக்குருவோம் கடைசியில். இப்போ பீட்ரூட் மால்ட்டு வந்து இந்த அளவுக்கு நல்லா கிண்டி நல்லா இறக்கிட்டோம். இப்போ வந்து நாங்கள் இருங்க பொழு பொழுன்னு ஆயிடுச்சு. இன்னும் லைட்டாக வந்து கொஞ்சம் ஃபேன் காற்றுல இருந்துச்சா பொழு பொழுன்னு இருக்கும். ஏன்னா மிக்சி ஜாரில் வந்து இப்போ பொடி பண்ணணும்ல, ஒன்று ஒன்று கெட்டி கெட்டி சேர்ந்துருக்குல்ல, அதுக்காக இதை வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல உணரட்டும். நம்ம அரைச்சிட்டு இது எப்படி இருக்குன்னு பார்த்துக்குருவோம். இப்போ பீட்ரூட் மால்ட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படின்னு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.